இல்லை, ஆ அங்கே ஒரு சபைக்கு போனேன். அங்கே போன உடனே பாஸ்டரை கூப்பிட்டு, எல்லாம் சத்தமாக சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. பாஸ்டரை கூப்பிட்டு ஞானஸ்நானம் எடுக்குதியான்னு கேட்டார். நானும் எடுத்தேன். பிதாகுமார பரிசுத்தாவில முக்கி வெளியே வரும்போது வெள்ளையோட நான் வந்தேன். வந்த உடனே மீசையெல்லாம் எடுத்து போட்டேன். எல்லாம் எடுத்து முடியெல்லாம் இந்த அளவில் வெட்டியாச்சு. ஆளு வெளியே பார்க்கும்போது ஓஹோ, அப்படி இருந்தவனை பாஸ்டர் மாற்றி, இது பாஸ்டர் மாற்றினது, ஆண்டவர் மாற்றினது இல்லை, ஆண்டவர் மாற்றினார். கொஞ்ச நாள் கழிஞ்ச பிறகு அந்த ஆளுகிட்ட பேசும்போது அவன் அந்த கோயிலுக்கு போகிறான், அவன் அங்கே போய் இந்த முடியும் வெட்டி துணியும் மாற்றி மீசையும் எடுத்தான். ஆனால் அவனுக்கு குணத்தில் ஒரு மாற்றமும் இல்லை. இது நாமம் விளங்க வேண்டிய ஆலயம், நாமம் விளங்க வேண்டிய நமக்கு வெளியே வரக்கூடிய ஆண்டவருக்கு நாமம் தூசிக்கப்படுகிற காரியம். சத்தமா சொல்லுங்க. ஐம்பது வருஷம் ஆகுது, இருபது வருடம் ஆகுது, பதினைந்து ஆண்டுகள் ஆகுது. உனக்கு ஆண்டவர் சொல்றார், இந்த எருசலேமில் என் நாமம் என்னென்றைக்கு விளங்கும். உன்னை கொண்டு கர்த்தர் மகிமைப்படணும். நீ பேசும்போது சமாதானம் உண்டாகும், நீ பேசும்போது சந்தோஷம் உண்டாகும், நீ பேசும்போது ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். நீ உன்னை பார்க்கும்போது ஒருத்தர் சொல்லுவார், நான் உங்க சபைக்கு வாரேன், உன்னை பார்க்கும்போது இந்த ஆண்டவர் எனக்கு வேணும். ஒருத்தர் கேட்பார், இதுக்கு காரணம் என்ன? இந்த எருசலேம், இந்த தேவனுடைய ஆலயமாக இருக்கிற ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்டிருக்கிற நமக்கு நம்முடைய சரீரம் அவர் சொல்லுவார் பாருங்க, இந்த எந்த இந்த ஆலயம் என்னைக்கு கர்த்தருக்கு நாமம் உயர்த்துகிறதா தான் இருக்கணும். இந்த ஆலயத்துல ஆண்டவர் என்ன விரும்பினாரு? நான் இங்க வாசம் பண்ணுவேன், இங்க வந்து வேற ஒண்ணு. ஆனா இப்ப இங்க என்ன செய்திருக்கு? வெளியே இருக்க வேண்டிய பலிபீடத்தை கொண்டு வந்து இந்த ஆலயத்துக்குள்ள கட்டி வச்சு விட்டான். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. வெளியே இருக்கிற இன்னைக்கு யோசித்து பாருங்க, அந்நிய பாஷையில பேசும், அபிஷேகத்துல நிரம்பும், வெளியே இருக்கவன் செய்ய வேலையெல்லாம் நம்ம கையிலையும் இருக்கு. வெளியே பேசுவோம் எல்லாம் நம்ம, அதெல்லாம் நம்ம பேசும். வெளியே செய்ய கெட்ட வார்த்தை நம்ம இருக்கும். வெளியே அவன் என்ன செய்யான்னு அப்படிப்பட்ட காரியம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இந்த எருசலேம் இது என் நாமம் தரிக்கணும், இங்க நான் வாசமா இருப்பேன், என் நாமம் தரிக்கப்பட்ட இந்த இடத்துல என்னைக்கு நான் வாசமா இருப்பேன். ஆனா அந்த ஆலயத்துக்குள்ள அந்நிய பலிபீடத்தை கட்டி வைத்திருக்கிறான். ஆண்டவர் அருவருக்கிற காரியத்தை கட்டி வச்சிருக்கிறான். இன்னைக்கு ஒருக்க ஆராய்ந்து பாருங்க, ஆண்டவரே நான் உமக்கு பிள்ளையா மாறினவன், ஆண்டவரே நான் உமக்கு பிள்ளையா வந்தவன், ஆண்டவரே நான் உமக்கு பிள்ளைப்பா, ஆண்டவரே என்னில அந்நிய வெளியில் அவனு நடப்பிக்கக்கூடிய ஆண்டவர் அறியாதவனும் துன்மார்க்கனுன்னு சொல்லுகிறவன் செய்யக்கூடிய அந்த அந்நிய கிரியை எனக்குள்ள வரக்கூடாது. எத்தனை பேர் சொல்லுகிறவங்க கரங்களை தட்டி அப்படிப்பட்ட அந்நிய கிரியைகள் என்ன இருக்கும் என்றா இதை காலை ஆராதனை வேளையில கர்த்தர் அதை எங்களை விட்டு அகற்றி போடுங்க. ஸ்தோத்திரம். நம்ம நீதிமானா இருக்கும்போது, உண்மையா இருக்கும்போது சில பழிகள் நம்ம மேல விழும். நம்ம உண்மையா இருக்கும்போது, நீதிமானா இருக்கும்போது சில போராட்டங்கள் நமக்கு மேல விழும். ஆனா நினைச்சுக்கிடுங்க, என் கர்த்தருக்கு முன்பு நம்ம நீதி உண்மையுமா இருந்தால் ஒரு நாள் கர்த்தர் நமக்கா யுத்தம் பண்ணி அவர் தம்முடைய ஜெய கொடியை நமக்கா ஏற்றுவார். எனக்கு நீங்க நினைச்சு பாரு, நீ வேலை செய்கிற இடத்துல உனக்கு உனக்கு நீ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட, இதுக்கு முன்ன இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு நீ எப்படி இருந்த, இன்னைக்கு ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகு உன் வாழ்க்கை எப்படி இருக்கு, இதற்கு முன்பு உன் சூழ்நிலை எப்படி இருந்து, இன்னைக்கு எப்படி இருக்கிற, ஒரு கனி ஆராய்ந்து பார். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு குடும்பம், அவர்களுக்கு ஒரு சாட்சி நான் கேட்டேன். ஒரு ஒரு ஆஃபீஸில் ஒரு சாதாரணமான பியூன் வேலைக்கு போய் அந்த ஆஃபீஸில், நான் சென்னையில் தான் நினைக்கிறேன், அதே ஆஃபீஸில் மேல் அதிகாரியாய் கர்த்தரால் உயர்த்தப்பட்ட ஒரு மனுஷன் சென்னையில் ஒரு சாட்சியில் நான் கேட்டேன். நன்றாக கேட்டுடுங்க. ஒரு பியூன் வேலைக்கு போய் அதே அலுவலகத்தில் மேலதிகாரியாய் உயர்த்தப்பட்டு அந்த வேலை செய்யக்கூடிய ஆள் சொன்ன ஒரு சாட்சி. ரட்சிக்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு அப்படியே ஆண்டவருக்காக வாழும் பொழுது முத முதல்ல அந்த ஆஃபீஸில் ஒரு சாதாரண வேலைக்கு போகிறாரு. அந்த வேலையில் அவர் எல்லாரும் தப்பு பண்ணுவாங்க, எல்லாரும் உள்ள நிறைய வேண்டாத வேலை பொய்யெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த மனுஷன் அந்த இடத்துல ஆண்டவர் அறிந்தபடியினால் இப்போ பைபிள் ஜெபம் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறதுனால அவர் இருக்கக்கூடிய ஆஃபீஸில் தன்னை தான் காப்பாற்றினார். அவனுடைய மேல் அதிகாரி இதை கவனிச்சுக்கிட்டே இருந்தான் கவனிச்சுக்கிட்டே இருந்தான். மற்றவர்கள் பொய் சொல்லுவாங்க, ஏமாற்றுவாங்க, பல காரியங்கள் செய்வாங்க. ஆனால் இவன் எது இருந்தாலும் உண்மையை சொல்லிடுவான். ஆனால் அவன்கிட்ட கேட்டால் சொல்லுவார், அந்த ஆளுக்கு சாட்சியாக தான் நான் கேட்டேன், அவருக்கு கர்த்தருக்கு பயந்து உண்மையாக வாழ்ந்தார். குறிப்பிட்ட காலம் வந்தது, குறிப்பிட்ட நேரம் வந்தது, அந்த வேலை காரியங்களில் ஒரு உயர்வுக்கான ஒரு இடம் வந்தது. அதே ஆஃபீஸில் டேபிளை தொடச்சி எல்லாத்தையும் தொடச்சி சாதாரணமாக இருந்த ஒரு மனுஷன் அதே ஆஃபீஸில் ஒரு மேல மேல் அதிகாரி உட்காருகிற சேரில் உட்கார்வதற்கு காரணம், அந்த உயர்வின் நாட்கள் வரும் பொழுது இவரை கூப்பிட்டு, உனக்கு முன்ன வந்தவன் பலர் தகுதி உள்ளவனாக இருந்தாலும் உனக்கு நடக்கை எல்லாவற்றுக்கும் தகுதி உள்ளதுனால உன்னை இந்த நாற்காலியில் உட்காருவதற்கு நான் அனுமதிக்கிறேன்னு சொல்லி அவனுக்கு ஓனர் சொல்லு அளவுக்கு காரணம் என்ன? அவனுக்கு படிப்போ அவனுக்கு அறிவோ அவனுக்கு ஞானம் அல்ல. வேதத்தின்படி கர்த்தருக்கு பயந்து அவன் நடந்ததுனால கர்த்தர் அவனை உயர்ந்த இடத்துல வைத்தார். கரங்களை தட்டி அது ஆண்டவரை மகிமைப்படுத்துங்களேன். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு நம்ம இந்த இடத்துல வந்திருக்கிற உங்களை, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல எப்படி என்ன நிலைமையில இருக்கிறீங்க?
நீங்கள் படிக்கிற இடங்களில் பிள்ளைகள் எப்படி இருக்கிறீங்க? நம்ம போகிற இடத்துல, நம்ம சுற்றி இருக்கிற வீடுகளுக்கு இடையில நம்ம என்ன நிலைமையில் இருக்கிறோம்? ஒருக்கா நீங்கள் ஆராய்ந்து பாருங்க. ஆண்டவருடைய பிள்ளைகள். அப்போ வசனம் சொல்லுது, அவர் ஆண்டவர் சொல்றாரு, இந்த அந்நிய பலிபீடம் தேசத்தில் இருக்கப்படாது, இஸ்ரவேல் தேவனை ஆராதிக்கிறவர். ஆனா இங்க வசனம் சொல்லுது, அந்த பலிபீடத்தை கொண்டு வந்து ஆண்டவருக்கு ஆலயத்துக்குள்ளே கட்டி வச்சுட்டான். அது நிமித்தம் கர்த்தர் சத்துருவின் கையில ஒப்பு கொடுத்தார். ஐந்தாவது வசனத்தை படிங்க. ஐந்தாவது வசனம், கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும்
கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளுக்கெல்லாம்
ம் கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகளுக்கெல்லாம் பலிபீடங்களை கட்டினான்.
பலிபீடங்களை கட்டி.
சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எவ்வளோ பாருங்க, அந்த ஆலயத்தை கர்த்தர் மகிமையாய் வெளிப்பட வேண்டிய ஆலயம். அந்த ஆலயம் சாலமோன் தேவாலயத்தில் பலியிட்ட பொழுது, பலி செலுத்தின பொழுது தேவ மகிமை இறங்கி ஆசாரியர்களால் நிற்க முடியல. ஆண்டவர் அந்த சாலமோனை பார்த்து சொல்லுகிறார், இந்த இடத்துல செய்யப்படுகிற விண்ணப்பத்துக்கு நான் பதில் கொடுப்பேன். இந்த இடத்துல தேசத்துல பஞ்சம் வரும்போது என் ஜனம் என் ஆலயத்துல வந்தா பஞ்சத்தை மாற்றுவேன். தேசத்துல வெட்டுக்கிளியினால நஷ்டம் வரும்போது என் ஜனம் என் ஆலயத்துல வந்தா நான் மாற்றி கொடுப்பேன். தேசத்துல வியாதிகள் வரும் பொழுது, கொள்ளை நோய்கள் வரும்போது என் ஜனம் என் ஆலயத்துல வந்தா நான் அவர்களுக்கு அற்பம். அந்த ஆலயத்துக்குள்ள எவ்வளவு துணிகரமான காரியம் வேதம் சொல்லுது பாருங்க. அவன் கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும் வானத்தின் சேனைகள் எல்லாம் பலிபீடங்களை அவைகளின் பலிபீடங்களை கட்டி வைத்தான். தேவ ஜனமே, இன்னைக்கு ஒருக்கா நீங்க உங்களை ஆராய்ந்து பாருங்க. ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனமே, இன்னைக்கு ஆண்டவர் அருவருக்கிற என்னெல்லாம் உனக்குள்ள இருக்கு, ஆண்டவர் எதெல்லாம் செய்யாதன்னு விளக்குற இன்னைக்கு நமக்குள்ள இருக்கா? நிறைய பேர் பாருங்க, எவ்வளவு ரட்சிக்கப்பட்டு எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாங்க, ஆனா எல்லாத்திலையும் பரிசுத்தம் பேசுவாங்க. ஆனா அவங்க சூழ்நிலையில விட்டே கொடுப்பாங்க. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எனக்கு ஒரு பாஸ்டர் தெரியும், அவர் வந்து எல்லாத்திலையும் ஏழ்மையானவர். சத்தமா எல்லாரும் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. எல்லாத்திலையும். நான் ஒரு நாள் கொஞ்சம் பர்ஃப்யூம் யூஸ் பண்ணேன்னு சொல்லிக்கிட்டு எனக்கிட்ட கொஞ்ச நேரமே இதெல்லாம் பிரதர் நரகம்தான் பிரதர் உங்களுக்கு, நரகம்தான் பிரதர் உங்களுக்கு. நான் ஆண்டவரே இவரை மன்னியும், வேற நம்ம என்ன தள்ள முடியும், ஆண்டவரே இவரை மன்னியும். அதுக்கப்புறம் கலர் பேண்ட் சட்டையும் போட்டிருந்தேன்னு, பிரதர் இன்னும் நீங்கள் ரட்சிக்கப்படலை பிரதர் இதெல்லாம் சொன்னார். அவருக்கு கூட நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தேன். இவ்வளோ பெரிய ஆள் அவர், சாதா ஜிப்பாயம் வேட்டையும் தான் சாதாரண ஆள். அவருக்கு கூட நான் ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருக்கும்போது, இதுதான் மனுஷன்கிட்ட இருக்கக்கூடிய குறைவு. நம்ம மனுஷன் யாருமே பரிசுத்தவான் இல்லை. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டை நானும் உட்காந்துருக்கேன், மேடையில் அவரும் உட்காந்துருக்காரு. இந்த கேமராமேன் வந்து இந்த லைட்டு, கேமராக்குள்ள லைட்டு, அந்த கொடை வச்ச லைட் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொண்டு வந்து இங்கே வைக்கான். உடனே இவர் நேரே அப்படி அதை தூக்கி அங்கே வை அப்படின்னாச்சு. உடனே அவன் அப்படி கொஞ்சம் நீக்கி வச்சான். இங்கே இருந்தால் தான் சார் முகம் நல்லா இருக்கும், இல்லை அங்கே தூக்கி வை. நான் என்ன சார் பாஸ்டர் இதில் இருந்தால் தான் பாஸ்டர் நல்லா இருக்குமா?
அவன் சொல்லி நம்ம கேட்கக்கூடாது, நம்ம சொல்லி அவன் கேட்கணும். சத்தமாக சொல்லுங்க ஹல்லேலூயா. இது என்ன புரிஞ்சல உங்களுக்கு? பர்ஃப்யூம் யூஸ் பண்ணால் நரகம், கற்பம் வெள்ளையம் போட்டால் நரகம். இப்போ அவர்கிட்ட கேட்டால் நான் தான் நீதிமான். அவருக்கு அந்த ஒரு கொடையை மாற்றி வைக்கக்கூடிய, ஒரு லைட்டை மாற்றி வைக்கக்கூட நான் யார் தெரியுமா? நான் பாஸ்டர். நான் சொல்ல இடத்துல தான் அவன் வைக்கணும், இங்கே வைக்கப்படான்னு நினச்சி பாருங்க. இது போல தான் எல்லா மனுஷனுக்கும் வாழ்க்கை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. கர்த்தரை ஆராதிக்கிற நம்மகிட்ட எல்லார்ட்டையும் குறைவு உண்டு, எல்லார்ட்டையும் குற்றங்கள் உண்டு. ஆனால் நான் ஏன் இவைகளை சொல்லுகிறேன்னா, எனக்கு நிறைய பேர் நம்ம மற்றவங்களுக்கு நிறைய, அவனுக்கு குடும்பத்தில் என்ன அவசியம், அவனுக்கு பிள்ளைக்கா என்னது, அவனுக்கு குடும்பத்தில் இது, நம்ம எல்லாம் சொல்லிடுவோம். நம்மை நாம் நிதானிக்கிற மனுஷன்தான் கடைசி வரையிலும் கர்த்தருக்காய் நிலை நிற்க முடியும். சத்தமாக சொல்லுங்க. தேவ ஜனமே, மீண்டும் சபைக்குள் இருக்கிற இந்த வார்த்தை கேட்கிற அத்தனை பேருக்கும் வார்த்தை வசனத்தை முன்னிட்டு நான் சொல்லுகிறேன். அவன் கர்த்தருடைய ஆலயத்தில் எதை ஆண்டவர் விரும்ப அருவருத்தாரோ அதை கொண்டு வந்து ஆலயத்தில் அவன் நாட்டி வைத்திருந்தான். இன்னைக்கு நமக்கு வாழ்க்கையிலும் நம்ம எல்லாத்திலையும் வெளியரங்கமாக நம்ம பார்க்கணும். எல்லாத்திலையும் மாறிட்டேன், எல்லாத்திலையும் மாறிட்டேன். இன்னைக்கு ஒருக்கா உங்க இருதயத்தை ஆராய்ந்து பார்த்துட்டு சின்ன ஒரு தவறு இருக்கும், சின்ன ஒரு தவறு இருக்கும். ஆண்டவரே இதுதான் என் வாழ்க்கையில் எனக்கு. ஏன்னா சில குடும்பங்களில் பாருங்க, மனைவிகளிடத்துல இறங்கி போக மாட்டாங்க கணவன். சில குடும்பங்களில் பாருங்க, கணவனுக்கிட்ட இறங்கி போக மாட்டான் மனைவி. பைபிள் சொல்லுது, இவங்க என்ன ஜபித்தாலும் என்ன ஆவில நிரம்பினாலும் இந்த ஜபத்தை ஆண்டவர் பரலோகம் அங்கீகரிக்க அங்கீகரிக்க. சத்தமா சொல்லுங்களேன், சத்தமா ஹல்லேலூயா. இந்த ஜபத்தை ஏன்னா பைபிள் நமக்கு அதை கற்றுக் கொடுக்கல, வேதம் அதை கற்று. நான் கேட்டா ஏன்னா வீட்டுக்காரன் ஒன்றுக்கும் ஆகாது, ஏன்னா வீட்டுக்காரன் ஒன்றுக்கும் ஆகாது. ஆனால் நாம் அந்த இடத்துல உண்மையான தேவனுடைய நீதி உள்ள பிள்ளைகள், ஆண்டவருக்கு அபிஷேகம் உள்ளவங்கன்னா அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்ம வாழணும். அந்த வார்த்தைக்கு. ஆனால் நம்ம அதிகமாக ஜெபம் பண்ணலாம், நிறைய காரியங்களை தான். சிலது போக்கிரிகள் உண்டு, அது வேற. அது எவ்வளோ சொன்னாலும் திருந்தாத ஆண்டவர் கை வைக்க சொல்லி தான் அது திருந்து. ஆனாலும் சமாதானம் சில காரியங்கள் வரும்போது இல்லை இல்லை. ஏன் இன்றைக்கு இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, வசனம் தெளிவாக, கர்த்தருடைய ஆலயத்தின் இரண்டு பிரகாரங்களிலும் தேவ தூதர்கள் நின்று ஆராதிக்க வேண்டிய வா இடத்துல வானத்தின் சேனைகளின் பலிபீடங்களை கட்டி வைத்திருந்தான். ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் இந்த நாவு, கர்த்தரை துதிக்கக்கூடிய ஒரு நாவு இன்னைக்கு எப்படி இருக்கு? ஆலயத்தில் வரும்போது துதி இருக்கா? ஒரு நாள் அந்த பலிபீடத்தின் பக்கத்தில் தேவ தூதர்கள் நின்று துதித்த இடம் என்னை வானத்தின் சேனைகள் அங்கே நின்றுட்டு இருக்கு. வானத்தின் சேனைகள் ஆண்டவர் உருவாக்குறவைகள் அவைகள் தான் இருக்குது. இவன் உருவாக்கி வச்சது. ஆனா அன்னைக்கு அப்படி இல்லை, தேவ தூதர்கள் நின்றுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒருக்கா ஒண்ணு நீ ஆராய்ந்து பார். இன்னைக்கு ஒருக்கா நம்மை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஒரு நாள் என் நாவு எவ்வளவு ஜெபம் பண்ணுச்சு, ஒரு நாள் என் நாவு எவ்வளவு ஸ்தோத்திரம் பண்ணுச்சு, ஒரு நாள் என் நாவு எவ்வளவு ஆண்டவரை துதிச்சது. இன்னைக்கு இந்த நாவுல கெட்ட வார்த்தையும் சாபமும் நமக்கு நாவு வித்தியாசமா இல்லை இருக்கு. சிலரை பாருங்க, ஆவிகளை அணு அறிந்து கொள்ளணும். நல்லா ஜெபம் பண்ணுவாங்க, நல்லா துதிப்பாங்க, நல்லா பைபிள் படிப்பாங்க, நல்லா ஆவியில நிரம்புவாங்க. ஆனால் அதுக்கு கிரியைகளினால அறியலாம். போய் ஒரு ஆள்கிட்ட பேசிச்சுன்னா குழப்பத்தை உருவாக்கி விட்டுட்டு போயிடும்.
போய் ஒரு குடும்பத்தில் பேசிச்சுன்னா குழப்பத்தை உருவாக்கிறோம். இந்த ஆட்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அவர்கள் ஆவியில் நிறைஞ்சாலும் எல்லாம் செய்தாலும் உள்ளுக்குள் இருக்கிற ஆவி சரியான ஆவி அல்ல. ஒரு மனுஷனுக்கு ஆவி. இன்னைக்கு மீண்டும் இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, அன்றைக்கு வானத்தின் சேனைகளுக்குரிய பலிபீடத்தை அவன் உருவாக்கின ஆண்டவர் பார்த்தாரு, என் நான் உன்னை கொண்டு நிறுத்தினதுக்கு மாறாக நீ செய்தபடினால் உன்னை அந்நிய ராஜாக்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தேன். எல்லாரும் சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. அந்த ஏழாவது வசனத்தை நான் முடிக்கிறேன். ஏழாவது வசனத்தை படிங்க. இந்த ஆலயத்திலும்
இஸ்ரவேல் கோத்திரங்களில் எல்லாம் நான் தெரிந்து கொண்ட எருசலேமில்
இந்த ஆலயத்திலும் இஸ்ரவேலின் கோத்திரங்களெல்லாம் நான் தெரிந்து கொண்ட எருசலேமிலும்
என் நாமத்தை என்றென்றைக்கும் விளங்க பண்ணுவேன் என்று
என் நாமத்தை என்னென்றைக்கும் விளங்க பண்ணுவேன் என்றும்
நான் மோசேயை கொண்டு இஸ்ரவேலுக்கு கொடுத்த சகல நியாயப்பிரமாணத்துக்கும் கட்டளைகளுக்கும் நியாயங்களுக்கும் ஒத்தபடியே அவர்களுக்கு நான் கற்பித்தவைகளை எல்லாம் அவர்கள் செய்ய சமாதானமாய் இருந்தே அல்லாடி நான் இனி அவர்களை கா- அவர்கள் காலெண்ணி அவர் பிதாக்களுக்கு நிலைப்படுத்தி வைத்த தேசத்திலிருந்து விளங்க பண்ணுவதில்லை என்றும் தேவன் தாவீதோடும்
சகல நியாயப்பிரமாணத்திற்கும் ம் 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 தேவன் தாவீதோடும்
அவன் குமாரனாகிய சாமுவேலோடும்
அவன் குமாரனாகிய சாலமோனோடும் சொல்லியிருந்த
தேவனுடைய ஆலயத்தில் தானே
தேவனுடைய ஆலயத்தில் தானே.
அவன் தான் பண்ணுவித்த விக்கிரகங்களை சிலைகளை ஸ்தாபித்து.
வேதம் சொல்லுது பாருங்க, வாக்குத்தத்தமாய் அவன் பெற்றுக்கொண்ட அதே ஆலயத்துக்குள்ள இந்த இடம் உங்களுக்கு இது ஆசீர்வாதம், உன் சந்ததி ஆசீர்வாதமாக இருக்குன்னு சொன்ன அதே இடத்துக்குள்ள வசனம் சொல்லுது பாருங்க, அவன் தான் பண்ணுவித்த விக்கிரகமாகிய சிலையை அந்த ஆலயத்தில் ஸ்தாபித்தான். சத்தமாக சொல்லுங்களேன் ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு க இதை நான் வந்து புரியும்படி சிம்பிளாக சொல்லுங்க. ஒரு நாள் இந்த ஆலயத்தில் வந்து சமாதானமாக ஜெபம் பண்ணி, ஒரு நாள் இந்த ஆலயத்தில் வந்து சந்தோஷமாக ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு இதே ஆலயத்துக்குள்ளே வந்திருந்து பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மேலே எரிச்சல், கூட இருக்கிறவங்களுக்கு மேலே கோபம், மற்றவங்களுக்கு மேலே இப்படிப்பட்ட கிரியைகளோடு கூட இருப்போம்னா ஆண்டவர் சொல்கிறார், அப்படியே கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக அழித்த ஜாதியை பார்க்கிலும் பார்க்கிலும் யூதாவும் எருசலேமின் குடிகளும் பொல்லாப்பு செய்ததினால் மனாசே அவர்களை பொல்லாப்பு செய்யத்தக்கதாய் மனாசே அவர்களை வழி தப்பி போக பண்ணினான். சத்தமா சொல்ல ஹல்லேலூயா. அவனை பாருங்க, ஆண்டவர் பொல்லாத கிரியைகளை செய்தவர்களை அழித்தவர்களை பார்க்கிறோம். இப்ப தேவனுடைய பிள்ளைகள் வழி தப்பி போவதற்கான அநேக பாவங்களை இவன் செய்தான். கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிற தேவ ஜனமே, மீண்டும் ஒரே ரெண்டு வார்த்தைகளோடு நான் முடிக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை அழிந்து போவது காரணம், நல்ல ஜெபிக்கிற நீ ஜெபத்தை நிறுத்தினா என்றால் சில நேரம் சத்துருவின் கரத்தில் நம்ம அகப்படுவோம். நல்ல ஆராதிக்க வருகிற நீ ஆராதனை நிறுத்துவா என்றால் ஆவிக்குரிய ஆரம்ப நாட்களில் தேவனுக்காக செய்த ஒரு நாள் ஆண்டு கண்ணீர் வடிக்க வேண்டியது வரும். இன்றைக்கு நீ உன்னை ஒரு முறை ஆராய்ந்து பார்த்து என் வாழ்க்கையில எதெல்லாம் நான் இழந்தேன், எதெல்லாம் கர்த்தருக்காக ஒப்பு கொடுத்ததை நான் மறந்தேன் என்று சொல்லி இன்னைக்கு உன்னை நீ அறிக்கையிட்டு பழைய வாழ்க்கையை திரும்பி கெஞ்சி கர்த்தரை நோக்கி கூப்பிடுவாய் என்றால் ஆண்டவர் சொன்னார், அவன் ஜெபத்தை கேட்டு அவனை திரும்பவும் எருசலேமில் உள்ள தன்னுடைய ராஜ்யத்தின் மேல் வர பண்ணினார். கர்த்தரே தேவன் என்று அப்பொழுது மனாசே அறிந்தார். இன்னைக்கு அதே ஆண்டவர் தான் சொல்கிறாரு, உன்னை மீண்டும் அதே இடத்துல கொண்டு வந்து உனக்காக நான் கொடுத்த வாக்குத்தத்தங்களை, உனக்காக நான் கொடுத்த வார்த்தைகளை உன்னிலும் உன் குடும்பத்திலும் நிறைவேற்ற. கரங்களை தட்டி, ஆண்டவரே நான் எந்த இடத்துல தவறுன்னு, எதுல தவறுன்னு என்னை ஒரு விஷயம் பலப்படுது. ஒரு நீங்க ஆராய்ந்து பாருங்க. புதன்கிழமை இரவுல எத்தனை ஆராதனையின் அனுபவம் இருந்து எத்தனை பேர் உற்சாகமா ஓடி வந்தோம். இன்னைக்கு எத்தனை பேர் சோர்ந்து வீட்டில் தான் இருக்கும், ஆராதனைக்கு வரல. சனிக்கிழமை பகல் உபவாச ஜெபத்துக்கு ஒரு ஆம்பளையா இருந்தாலும் நான் போறேன்னு வந்தவங்க எத்தனை பேர் உண்டு. இன்னைக்கு நம்ம சோர்ந்து வீட்டு நாட்கள் போகும்போது வீட்டுக்குள்ள இருக்கிறோம். வியாழக்கிழமை ஜெபத்துக்கு எத்தனை பேர் வந்தா இன்னைக்கு இல்லை. அதே போல நான் சொல்லுவேன், உன் வீட்டுல உன் பிள்ளை ஜெபித்தோ கணவன் ஜெபித்தானோ நீ ஜெபித்த நாள் உண்டு. இன்னைக்கு நீ ஜெபிக்கிறியா? உன் வீட்டுல மனைவி ஜெபித்தாலோ பிள்ளை ஜெபித்தாலோ நீ ஜெபித்த நாள் உண்டு. இன்னைக்கு நீ ஜெபிக்கிறியா? உன் வீட்டுல எத்தனை வேலை இருந்தாலும் ஒரு நாள் எத்தனை அதிகாரம் வேதத்துல நீ வாசித்த, இன்னைக்கு அந்த அனுபவம் இருக்கு. ஆண்டவர் அதுதான் சொல்கிறார், இந்த பலிபீடம் இருக்க வேண்டிய இடத்துல வானத்தின் சேனைகளை கொண்டு நிறுத்தினார், அந்நிய பலிபீடத்தை கொண்டு கட்டினார். கர்த்தர் பார்த்தார், ஜனங்கள் வழி தப்பி போவதற்கு ஏதுவான காரியத்தை செய்கிறார் என்று அந்நிய ராஜாவுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தார். இன்னைக்கு ஒரு அந்த காலை வேளையில் ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறாரு, ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய முதலிடம், உன் பணம் தேவையில்லை உனக்கு, எந்த நீ கொடுத்தாதுக்குரிய காரியம் அது. ஆண்டவருடைய அவருக்கு கொடுக்கக்கூடிய நேரத்தையும் அவருக்கு கொடுக்கக்கூடிய சமயத்தையும் நீ கொடுப்பா என்றால் உன் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்துவா. உன் குடும்பத்தை கர்த்தர் உயர்த்த. மீண்டும் நான் சொல்லுகிறேன், உன் மனைவி ஜெபிக்கிற மனைவியை நீ ஜெபிக்காதபடி தடை பண்ணுவேன்னு சொன்னா, நீ ஜெபிக்கிற மனைவியை நல்ல அபிஷேகத்தை நிரம்பி ஆண்டவரை தேடின மனைவியை நீ தடை பண்ணுவேன்னு சொன்னா, சில நேரம் அந்நிய சத்துருவின் கரத்தில் விடப்படுவாய். ஜெபித்தவன் கணவனை, நல்லா ஆராதித்தவன் கணவனை நீ ஆராதிக்க விடாதபடி தடை பண்ணுவேன்னு சொன்னா, சில நேரம் அந்நிய ராஜாக்களின் கையில. எதற்காக ஆண்டவர் இந்த வார்த்தையை தருகிறாரோ, ஜெபித்தவன் பிள்ளைய நீ ஜெபிக்க விடாதபடி, ஜெபித்த ஆராதித்தவன் பிள்ளைய ஏதோ ஒரு காரியத்தை வைத்து ஆராதனைக்கு வரவிடாதபடி நீ தடை பண்ணுவாய்னா, சில நேரம் அந்நிய ராஜாக்களின் கையில ஒப்பு கொடுக்கப்படுவோம். அப்படிப்பட்ட நிலைமை எது இருந்தாலும் கர்த்தர் இந்த பகல் வேளையில மன்னித்து மீண்டும் உன்னை அதே ராஜஸ்தானத்தில் உட்கார வைக்கும்படி விரும்புகிறார். ஆராய்ந்து பாருங்க. ஒருக்கா நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஒருக்கா அப்படி எல்லாரும் எழுந்து நில்லுங்க. எல்லாரும் எழுந்து நின்று அப்படியே உங்க சிந்தைக்கு முன்ன இதை மட்டும் கொண்டு வாங்க. நான் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த எண்ணம் இதை மட்டும் கொண்டு வாங்க. நான் ரட்சிக்கப்பட்ட நாள் எப்படி இருந்தேன்? சில குடும்பங்கள் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. சில ஆண்டுகளுக்கு முன்பாய் ஆண்டவர் ஒரு ஞாயிற்றுக்கிழமை இந்த இடத்துல ஆராதனை நடத்தி கொண்டிருக்கும் போது ஒரு வார்த்தையை சொன்னார்.
நீ மறைவாய் செய்கிற உனக்கு பாவம், நீ மறைவாய் செய்து கொண்டிருக்கிற உன்னுடைய அக்கிரமம், அதை நான் பார்க்கிறேன். நீ மனம் திரும்பாத பட்சத்தில் நீ தனிமையாக்கப்படுவ. எனக்கு இன்னைக்கும் பரிசுத்த பலிபீடத்தில் நான் சொல்லுகிறேன், அவனு உனக்கு பிள்ளையும் உன் மனைவியும் கர்த்தர் காப்பாற்றுவார் அப்படி சொல்லி வார்த்தை வெளிப்பட்டு, நான் அதை கடந்த நாட்களில் தான் அப்படியே நான் சிந்திக்கும் போது யோசித்தேன். ஒரு ஒரு குடும்பம் அதே நிலைமையோடு ஜெபித்த தன் மனைவியை ஜெபிக்க விடல, வேதத்தை வாசித்து ஆண்டவருக்கு காரியங்களை நின்னவளை நிற்க விடல. இன்னைக்கு ஏறத்தாழ நிலைமையும் அதே நிலைமை. இன்றைக்கு இந்த பகல் வேளையிலும் ஆண்டவர் அதே காரியத்தை தான் சில குடும்பங்களோடு ஆண்டவர் சொல்லுகிறார். கடந்த நாளில உன் குடும்பம் உடைந்து தகர்ந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆரம்பம் எப்படி நீ ஆராதித்தாய், ஆரம்பம் எப்படி நீ பைபிள் படிச்ச, ஆரம்பம் நீ எப்படி எனக்கு ஆவிக்குரிய காரியத்தில் உன் வாழ்க்கை இருந்து, உன் திருமண வாழ்க்கைக்கு பிறகு இன்னைக்கு உன் ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்கு? சகோதரா, உன்னை பார்த்த ஆண்டவர் இந்த பகல் வேளையில ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிற ஒரு காரியம், உன் மனைவி ஆவிக்குரிய அனுபவத்தில் எவ்வளவு உண்மையும் ஆண்டவருக்கு மன விருப்பத்தை நிறைவேற்றி கொண்டிருந்த உன் மனைவியை நீ இன்றைக்கு ஆண்டவருடைய காரியத்தை அதிகமாக நிறைவேற்ற விடாதபடி சில காரியங்களை நீ தூரமாய் நிற்கிறாய் அல்லவா? அதுதான் சில தேவ திட்டம் இன்னும் உன் குடும்பத்தில் பூரணமாய் நிறைவேற முடியல. அதுதான் தேவ ஆசீர்வாதம் உன் குடும்பத்தில் நீ எடுப்பது தோல்வியாய் மாற காரணம் அங்கதான் இருக்கு. நீ எடுக்கிற காரியத்தில் தலைகுனிய காரணம் அங்கதான் இருக்கு. பல குடும்பங்களை தேவன் நேசிக்கிறார். இன்னைக்கு தருகிற வார்த்தை அத்தனையும் இங்க இருக்கிற பழைய குடும்பங்களுக்கு தான். நல்லா புரிந்து கொள்ளுங்க. சில குடும்பங்களை தேவன் நேசிக்கிறார். நான் கடந்த நாள் சொன்ன அதே வார்த்தை, ஆறாவது மாதத்திலிருந்து உனக்கான வாசல்கள் திறக்கப்படும். ஆறாவது மாதத்திலிருந்து உனக்காக சில திட்டங்கள் தேவன் தருவதை நீ பார்க்க போகிறாய். நீ எதிர்பாராத காரியங்கள் கர்த்தர் உனக்கு நன்மையான காரியத்தை செய்ய போறாரு. இன்னைக்கு ஒருக்க ஆராய்ந்து பாருங்க, ஒருக்க ஆராய்ந்து உனக்கு குடும்பத்துல உன் வாழ்க்கையில ஆண்டவர் வைத்த தரிசனத்தை நிறைவேற்ற தேவன் விரும்புகிறார். ஆரம்பத்தில் இருந்த ஜெபம் இருக்கா? ஆரம்பத்தில் இருந்த வேத வாசிப்பு இருக்கா? ஆரம்பத்தில் இருந்த பரிசுத்தாவின் நிறைவு இருக்கா? இன்னைக்கு நீ சும்மா அப்படியே அந்நிய பாஷை பேச உள்ளான மனுஷன்ல ஒரு ஆவியின் பலன் உனக்குள்ள இல்லை. ஒரு ஆண்டவரே கிருபைதான் உன்னை தகர்க்காம நடத்தி கொண்டிருக்கு. சில குடும்பங்களோடு இந்த காலை வேளையில ஆண்டவர் தெளிவாய் தெளிவாய் ஆண்டவருடைய வார்த்தையை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ இன்னைக்கு தகர்க்கப்பட வேண்டியவைகளை தகர்ப்பா என்றால், மீண்டும் கர்த்தருக்காய் வருவாய் என்றால், இதுவரை நடக்காத நீ எதிர்பார்த்த சில ஆசீர்வாதங்கள் கர்த்தர் வருகிற நாளிலே உன் குடும்பத்துக்குள்ள நிறைவேற்றுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அப்படி அமைதலாய் ஒருக்க அவங்களை ஆராய்ந்து பாருங்க, ஒருக்க அவங்களை ஆராய்ந்து பாருங்க. எங்கெல்லாம் நீ விழுந்த, எந்த இடமெல்லாம் தகர்ந்து கிடக்கு. ஆரம்பத்தில் இருந்த ஜெபம் இருக்கா? ஆரம்பத்தில் இருந்த வேத வாசிப்பு இருக்கா? ஆரம்பத்தில் இருந்த ஆராதனையின் அனுபவம் இருக்கா?
ஒருக்கு ஆராய்ந்து பார். ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நான் உன்னை அவனுக்கு கையிலிருந்து இன்னைக்கு திருப்பி எடுப்பேன். இன்னைக்கு அவனுக்கு கையிலிருந்து உன்னை நான் திருப்பி எடுப்பேன். உன்னை மீண்டும் அதே ஸ்தானத்தில் கொண்டு வைக்க போறேன். நான் உன்னை மீண்டும் அதே ஸ்தானத்தில் அந்த என்னுடைய திட்டத்தின்படி உன்னை கொண்டு நான் வைக்க போறேன். எனக்கு நோக்கம் இனி ஒண்ணுல நிறைவேற போகுது. எத்தனையோ காலங்கள் வீணாய் போயிற்று, எத்தனையோ காலங்கள் வீணாக போயிட்டு. இன்னைக்கு எத்தனை பேர் ஒப்பு கொடுக்குறீங்க? உன் குடும்பம் நீ சா இப்படி இருக்க வேண்டிய குடும்பம் அல்ல. நீ இவ்வளவு ஆசீர்வாதத்தோடு இருக்க வேண்டிய குடும்பம் அல்ல. நீ இவ்வளவு இவ்வளவு தரித்திரத்தோடு இருக்க வேண்டிய குடும்பம் அல்ல. நீ இதற்கு முன்பு மேன்மைப்பட்டு உயர்த்தப்பட வேண்டிய உன் குடும்பம் அல்லவா? இதற்கு முன்ன நீ எவ்வளவு உயர்ந்த ஸ்தானத்தில் வர வேண்டிய குடும்பம் அல்லவா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறாரு, மீண்டும் என் பாதைக்கு நீ வருவியா? மீண்டும் என் விருப்பத்தை நீ செய்வியா? மீண்டும் என் பாதைக்குள்ள நீ வருவியா? உன்னை நான் கொண்டு செய்ய நினைத்த காரியம் உன் குடும்பத்தில் நான் நிறைவேற்றுவேன். உன்னை கொண்டு நான் நிறைவேற்ற காரியம். எத்தனை பேர் என்னை ஒப்பு கொடுக்குறீங்க? எத்தனை பேர் இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்க? அப்பா, தவறி போன ஆண்டவரே, தவறி போன ஆண்டவரே, விழுந்து போன ஆண்டவரே, மீண்டும் நான் பழைய ஜெபத்தை விட்டுட்டு ஆண்டவரே, பழைய ஆராதனையை விட்டுட்டு ஆண்டவரே, பழைய ஆவி நிறைவுதலை விட்டுட்டு ஆண்டவரே, பரிசுத்த காரியங்களை விட்டுட்டு ஆண்டவரே. எத்தனை பேர், எத்தனை பேர் ஆண்டவர் சிலரோடு கூட உன் குடும்பத்தை ஆசீர்வதிப்பதற்கு ஆண்டவருக்கு திட்டம். யார் யார் மீது அந்த மகிமை இறங்கி இந்த வார்த்தைக்கு ஒப்பு கொடுத்துட்டு இருக்கிறியோ, நீ தான் முன்குறிக்கப்பட்ட குடும்பம், நீ தான் அந்த ஆசீர்வாதத்துக்குரிய குடும்பம். யார் யாரை கர்த்தர் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார், நீ தான் அதற்குரியவன் என்பதை கர்த்தருடைய பிரசன்னம் உன் மேல நிழலாட்டிட்டு கொண்டிருக்கு. கர்த்தருடைய பிரசன்னம் உன் மேல வெளிப்பட்டு கொண்டிருக்கு. இப்ப உன் இருதயத்துக்கு தெரியுது, நான் தான் இந்த இடத்துல விழுந்து கிடக்கிறேன், நான் தான் இந்த இடத்துல தகர்ந்து போய் கிடக்கிறேன். ஆண்டவர் எத்தனை பேர், எத்தனை பேர் நீ ஒப்பு கொடுக்க, ஒப்பு கொடுக்கிற. ஆண்டவர் சொல்லுகிறார், ராஜாவே, உன்னை மீண்டும் நான் எருசலேமிலே கொண்டு வந்து உன்னை நான் மீண்டும் ராஜாவாய் உயர்த்துவேன். நீ உன்னை நிந்தித்தவர்கள், உன்னை பிடித்தவர்கள், உன்னை அடிமைப்படுத்தினவர்கள் உனக்குள் இருக்கிற கர்த்தர் யார் என்பதை அறிந்து கொள்வார்கள் இயேசுவின் நாமத்தினால். எத்தனை பேர், எத்தனை பேர் அப்பா, அப்பா, இந்த அழிந்து போகிற உலகத்தின் இன்பத்துக்காக உம்மை விட்டு நான் தூரமா போயிட்டேன். அழிந்து போகிற இன்பத்திற்காக, பிரச்சனையினால, கவலையினால, கண்ணீர்னால ஆராதனை விட்டு தூரமா போயிட்டேன், ஜெபத்துல தூரமா போயிட்டேன், வேத வாசிப்புல தூரமா போயிட்டேன், ஆண்டவருக்கு அபிஷேகத்துல தூரமா போயிட்டேன். என்ன பலப்படுத்துங்க, என்ன பலப்படுத்துங்க. இந்த காலை ஆராதனையில ஒரு வல்லமை உள்ள அபிஷேகம் உனக்குள்ள இறங்கி கொண்டிருக்கிறது. உன்னை பலப்படுத்துகிற ஒரு வல்லமை உனக்குள்ள இறங்கி கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். இனி நீ ஜெபிக்கிற ஆத்துமாவா, நீ எந்த இடத்துல நிந்திக்கப்பட்டியோ, எந்த இடத்துல அவமானப்பட்டியோ, அதே இடத்துல கர்த்தர் உன் தலையை உயர்த்தி வைக்க போகிறார். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆண்டவர்கள் சமூகத்தில் ஒரு மனமாய், ஒரு மனமாய், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர். இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே.